அண்மை செய்தியை பார்க்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான வாகா எல்லை மூடப்படும் என மத்திய அரசு தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, வாகா எல்லை மூடப்படும் என்று மத்திய அரசு தரப்பில் தற்போது ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
குறிப்பிட்டு நேற்றைய தினம் ஜம்மு அண்ட் Kashmir இல் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதலின் தொடர்ச்சியாக மிக முக்கியமான ஒரு கூட்டமானது தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. அதாவது கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டின்னு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் பிரதமர் தலைமையிலான இந்த கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அது தொடர்பாக மிக முக்கியமான பத்திரிகையாளர் சந்திப்பை வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி வந்து தற்போது நடத்தி வருகிறார். அதில் ஒரு நான்கு அறிவிப்புகளை வந்து தற்போது அறிவித்திருக்கிறார். அது மிக முக்கியமான செய்தியாக வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து இந்த பிரச்சனையின் எதிரொலியாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அட்டாரி வாகா எல்லை வந்து உடனடியாக மூடப்படுவதாகவும், அதே போல பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசாவானது தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாகவும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் உடனடியாக, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாகவே வந்து இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதே போல பா- பாதுகாப்பு காரணங்களுக்காக பல்வேறு இராணுவ சார்ந்த நபர்கள் வந்து பாகிஸ்தான் இருக்காங்க. அதே போல இரண்டு நாடுகள் இருக்கக்கூடிய தூதரகங்கள் இருக்கக்கூடிய இந்திய அதிகாரிகள், அதாவது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இந்திய அதிகாரிகள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் ஒரு வாரத்திற்குள்ளாகவே. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை தற்போது மத்திய அரசு எடுத்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த ஜம்மு அண்ட் Kashmir இல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக இத்தகைய ஒரு முடிவை தற்போது மத்திய அரசு எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவா இருக்கிறது. இந்த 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 தீவிரவாத தாக்குதல், பல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் எங்களுக்கும் இதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை தெரிந்திருந்தாலும் கூட இந்த தீவிரவாத தாக்குதலில் பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான் அரசனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு கை இருப்பதாகத்தான் இத்தகைய முடிவுகள் வந்து காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது. பிரதமர் மோடி, அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் உள்ளிட்டோர் அதே போல இந்த துறையினுடைய செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து தொடர்ச்சியாக இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நடத்திய இந்த கூட்டத்தின் முடிவாக இத்தகைய ஒரு மிக முக்கியமான உத்தரவை தற்போது இந்திய அரசு வந்து எடுத்திருக்காங்க. மீண்டும் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்து நதிநீர் ஒப்பந்தம், அதாவது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய அந்த நதிநீர் தொடர்பான ஒப்பந்தங்கள் வந்து நிறுத்தப்படுவதாகவும், அதே போல அட்டாரி எல்லையானது, அட்டாரி வாகா எல்லையானது வந்து உடனடியாக மூடப்படுவதாகவும், விசா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பாகிஸ்தான் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களுக்கு இந்த விசாவானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசா விசாவில் இந்தியாவுக்கு வந்தவர்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இரண்டு நாடுகள் இருக்கக்கூடிய அந்தந்த அந்தந்த தூதரகங்கள் இருக்கக்கூடிய இந்தியர்களும் பாகிஸ்தானர்களும் அவர்கள் நாடுகளுக்கு திரும்ப வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பாக தற்போது அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க.
இந்தியா பாகிஸ்தான் இடையே வாகை எல்லை மூடப்படும் என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாகிஸ்தான் பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.